அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய சொந்தங்களே, சமீபமாக பத்திரிகைகளிலும் நியூஸ் சேனல்களிலும் சோஷியல் மீடியாக்களிலும் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, Sunita Williams when they are come to earth. Sunita வில்லியம்ஸும் அவங்களுடைய டீமும் எப்பொழுது எர்த்துக்கு திரும்ப வருவாங்க? கண்ணியமானவர்களே, நாசாவால் அனுப்பப்பட்ட ஒரு குழு தான் அந்த குழு. உலகத்திலேயே ஆக நம்பர் 1 ரிசர்ச் தொழில் வளத்தை கொண்டவர்கள் தான் யார்? அமெரிக்காவுடைய நாசா அமைப்பு. சரிங்களா? கண்ணியமானவர்களே, இவங்க ஸ்பேஸுக்கு போகிறாங்களே, அங்கே போய் என்னத்தை பார்க்க போகிறாங்க? அல்லாஹுடைய அஜாயிபுகளை, அல்லாஹுடைய ஆச்சரியங்களை, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட நியாமத்துகளை ரிசர்ச் பண்ண தான் இவங்க பலாயிரம் கோடி செலவு பண்ணிட்டு எங்கே போகிறாங்க? ஸ்பேஸுக்கு போயிருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ பிரச்சனை என்னென்னா, இவங்க எப்போ வருவாங்க? போயிங்கில் ரிப்பேரு, இன்ஜனை அவங்களே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவாங்க, கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு லோக்கல் சேனல்லேருந்து இன்டர்நேஷ்னல் சேனலுக்கும் போட்டுட்டு இருக்கிறாங்க. பட் நாசா இது வரைக்கும் சரியான ஒரு நியூஸை கொடுக்கல. நாசா இது வரைக்கும் சரியான நியூஸை கொடுக்கல. சரி, ஓகே. அப்படியே நம்ம கொஞ்சம் மார்க்கத்தின் பக்கம் வருவோம். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தி பெற்றவன். அல்லாஹ் கதீராக இருக்கிறான், சக்தி பெற்றவனாக இருக்கிறான். கண்ணியமானவர்களே, 1500 வருஷத்துக்கு முன்னாடி பாலைவனம் கட்டாந்தரையில் காடுகள் மலைகளாக இருந்த அந்த காலத்திலேயே எந்த ஒரு பணமும் இல்லாமல், எந்த ஒரு ராக்கெட்டும் இல்லாமல், எந்த ஒரு ஹெலிகாப்டரும் இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸ்பேஸுக்கு போகல. இவங்க வெறும் ஸ்பேஸில் இருக்கிறாங்க. ஸ்பேஸ்லேருந்து முதலாவது வானமே பலாயிரம் கிலோமீட்டர் தூரத்து உள்ளது. முதலாவது வானத்தில் ரெண்டாவது வானம், மூணாவது வானம், நாலாவது வானம், அஞ்சாவது வானம், ஆறாவது வானம், ஏழாவது வானம். இப்னு கசீர் ரஹிமஹுல்லா பிதாயா வன்னி ஹாயால சொல்கிறாங்க, ஒரு வானத்துக்கும் இன்னொரு வானத்துக்கும் நடுவில் உள்ள அந்த இடைவேளை இருக்க 500 ஆண்டு தொலை தூரன்றாங்க. அப்போ ஏழாவது வானத்துக்கு மேலே மா கடல், அதுக்கு மேலே அல்லாஹுடைய அர்ஷ், அதுக்கு மேலே ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோ ஹைட்டு, அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தாங்க. எந்த ஒரு டெக்னாலஜிலும் யூஸ் பண்ணாமல் அல்லாஹுடைய டெக்னாலஜியில் யூஸ் பண்ணாங்க. ரப்புல் ஆலமீனுடைய குதிரத்தை யூஸ் பண்ணாங்க. கண்ணியமானவர்களே, போயிட்டு நல்ல விதமாக வந்துட்டாங்க. போயிட்டு நல்ல விதமாக வந்துட்டாங்க. இவங்கள மாதிரி கஷ்டப்படலை. ஆனால் அல்லாஹ்கிட்ட நம்ம துவா கேட்குறோம், இவங்க டீம் நல்ல விதமாக வந்துட்டோம், இவங்க நல்ல விதமாக வந்துட்டோம் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ரெண்டாவது விஷயம், யூதர்கள் நசாராக்கள் எல்லாமே சொல்கிறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் ரிட்டர்ன் உலகத்துக்கு வருவாங்க. அவங்க எந்த ராக்கெட்டில் வருவாங்க? அவங்க எந்த எக்ஸில் வர போகிறாங்க?
அவங்களும் வருவாங்க, அல்லாஹ்வுடைய குதிரத்தில் வந்து இறங்குவாங்க. கண்ணியமானவர்களே, இங்கே தான் அல்லாஹ் இருக்கார். ரப்புல் ஆலமீனுடைய குதிரத்திற்கு எல்லா குதிரத்தை விட தாண்டியது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன்தான் பெரியவன், அவன்தான் ஆட்சி செய்கிறான், அவன்தான் எல்லா வஸ்துக்களின் சக்தி பெற்றவன் என்று உண்மையான முறையில் அவனின் மீது நாம் ஈமான் கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு எந்த பிரச்சனையும் பெருசாக தெரியாது. எனவே வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்தி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.